வணக்கம், நான் சந்துரு. நாம் இன்னைக்கு ராஜஸ்தான் ஜெய்ப்பூரில் இருக்கிற சிட்டி பேலஸ்க்கு தான் வந்திருக்கோம். சிட்டி பேலஸில் உள்ள நுழைஞ்சதுமே நம்ம முதல்ல பார்க்கறது இந்த மகால் வந்து முபாரக் மகால். இது மன்னர் இரண்டாம் மதோ சிங் என்பவரால் கட்டப்பட்டது. இந்த மகாலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு டெக்ஸ்டைல் கேலரி இருக்குது. அதாவது மன்னர் பயன்படுத்திய ட்ரெஸ்ஸுங்க, ஆயுதங்கள், புகைப்படங்கள் எல்லாமே இருக்குது. இந்த முபாரக் மகால் வந்து இந்திய மற்றும் ஐரோப்பிய கட்டிட கலைநயத்தோட வடிவமைக்கப்பட்டது. இந்த மகாலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அருங்காட்சியகம் இருக்குது. அதில் வந்து மன்னர்களோட ஓவியங்கள், புகைப்படங்கள் எல்லாமே அழகாகவே இருக்குது. அடுத்ததாக நாம் பார்க்குறது தனிப்பட்ட பார்வையாளர்கள் மண்டபம். இது பேர் வந்து சர்வதா பத்ரா திவான் இ காஸ் அப்படின்றாங்க. இந்த மண்டபம் வந்து ஒரு மாடி கொண்டது. சதுர வடிவமைப்பில் திறந்த வெளி மண்டபம் இது. 4 மூலையிலும் மூடப்பட்ட அறைகளும் கொண்டு இருக்குது. இந்த மண்டபத்தில் 2 பெரிய வெள்ளி ஸ்டெர்லிங் பாத்திரங்கள் இருக்குது. அது பேர் வந்து கங்கா ஜாலி. முழுக்க முழுக்க வெள்ளி நாணயங்களை கொண்டு செய்யப்பட்ட ஒரு வெள்ளி ஜாடி இது. அப்புறம் இந்த மண்டபத்தில் இந்த அரண்மனை காவலர்கள் கூட நின்று நம்மளால் ஃபோட்டோவும் எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த மண்டபத்தில் வந்து துப்பாக்கிகளை வச்சு அழகாக ஒரு காட்சி செஞ்சு வச்சுருக்காங்க. பார்க்கவே நல்லாயிருக்கு. இந்த மண்டபத்தில் வந்து ஏதாவது விசேஷ நாட்கள் மற்றும் பாரம்பரியமான பண்டிகை வந்து கொண்டாடுற ஒரு இடமாவும் இது இருக்குது. நாம் இந்த மண்டபத்துலேருந்து பிரீத நிவாஸ் மற்றும் சந்திர மகாலையும் பார்க்க முடியும். இந்த மகாலோட உள்ளே போகிற வழியில் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. சோத்தில் பார்த்தீங்கன்னா ஏராளமான புகைப்படங்கள் அழகாக மாட்டி வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக அழகாக இருக்குது. இங்கே இருக்கிற கதவுகள், ஜன்னல்கள்லாம் பார்த்தோம்னா ரொம்ப அழகாக கலைநயத்தோடு வடிவமைச்சிருக்காங்க. இந்த இடத்தோட பேர் வந்து பிரீதம் நிவாஸ் முற்றம். நாம் இங்கேருந்து சந்திரமகாலோட தோட்டத்தை அழகாக பார்க்கலாம். இந்த சந்திரமகால் அரண்மனை வந்து 7 மாடி கொண்டது. இந்த மாடியில் வந்து பார்த்திங்கன்னா அழகான ஓவியங்கள், பல நிற கண்ணாடி வடிவமையில் கொண்ட பூக்களாலான சுவர்கள், தரைகளை கொண்ட அழகான மாளிகை இது. இது வந்து மயில் வடிவத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு நுழைவாயில். இந்த அரண்மனையில் ஒரு முக்கியமான ஒரு இடமும் கூட இது. இந்த சந்திரமகாலில் வந்து அரச குடும்பத்து வாரிசுகள் வந்து இன்னுமே இங்கே வந்து வாழ்ந்துட்டு வராங்க. அதனால் வந்து நம்மளை யாரும் வந்து மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க. கீழே இருந்து நம்ம பார்க்கறதுக்கு அலோடு இருக்குது, மேலே போகிறதுக்கு அலோடு இல்லை. இந்த மண்டபத்துக்குள்ளே பீரங்கிகளும் நம்ம பார்க்க முடியுது. இந்த மண்டபத்துக்குள்ளே ஒரு ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது. நாம் போய் சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். இங்கே வந்து சில கானா அப்படின்ற வந்து ஆயுதம் மற்றும் கவசங்களின் தொகுப்பையும் நம்மளால் பார்க்க முடியும். இங்கே விசிட்டிங் அவர் வந்து காலையில் 9:30லேருந்து சாயந்தரம் 5 வரைக்கும் திறந்திருக்கும். அதே மாதிரி நைட் டைம்லேயும் விசிட் பண்ணலாம். சாயந்தரம் 7 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் விசிட் பண்ணலாம். இங்கே வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கும் இந்த அரண்மனை லைஃப் ஸ்டைல்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கும் ஒரு அழகான இடமா இந்த இடம் இருக்கும். ஓகேங்க, உங்களுக்கு இந்த city palace பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until bye from Chandru.